உங்களுக்கு தெரியும், Christchurch இல் கடந்த வெள்ளிக்கிழமை பதினைந்தாம் தேதி மார்ச் மாதம் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற தாக்குதல், அதாவது இரண்டு பள்ளிவாசல்களில் நடைபெற்ற தாக்குதலில் Masjid அன்னூர் அதுபோல லின்வுட் பள்ளிவாசல் இரண்டு பள்ளிவாசல்களில் தாக்குதலில் நடைபெற்றது. கிட்டத்தட்ட ஐம்பது பேருக்கு ஐம்பது பேர் இங்கு மரணமாக இருப்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அந்த வகையில் அந்த மஸ்ஜிதுக்கு எமது இலங்கையைச் சேர்ந்த ஒரு சகோதரர், அதாவது இங்கு கிட்டத்தட்ட ஐந்து ஆறு இலங்கை குடும்பங்கள் இருக்கின்றார்கள். அதில் ஒரு சகோதரர் என்னோடு இருக்கின்றார். அல்லாவின் அருளால் அவர் உயிர் தப்பி இருக்கின்றார். அந்த சகோதரர் என்னோடு இருக்கின்றார். நான் அந்த சகோதரர் அழைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் பிரதர் ஷஃபீர்.
வலைக்கும் சலாம்.
ஆ பிரதர் ஷஃபீர், பிரதர் ஷஃபீர், உங்களது ஊர் விவரங்களை கூற விரும்புகிறீர்களா?
ஆ அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நான் காத்தான்குடி காத்தான்குடி முதலாங்குச்சியில் நான் வசிக்கின்றேன். நியூசிலாந்துக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் நான் இங்கே வந்து அன்றிலிருந்து இங்கே தான் இருக்கிறேன்.
அன்னைக்கு அந்த இன்சிடென்ட் நடக்கும்போது நீங்கள் பள்ளிக்கு போய் கொண்டு இருந்தீங்க.
ஓ பள்ளிக்கு போய் நான் இந்த கேட்லேருந்து ஒரு ஒரு fifty metres away from the main road.
Okay.
அதுக்கு பிறகு தான் இந்த அங்கே உள்ளுக்கு இந்த பிரதர்ஸ் வந்துட்டு சைட் வால்ஸால் பின்னாலெல்லாம் ஓடி பாஞ்சி எஸ்கேப் ஆகி வந்தாங்க தான் ரெண்டு பேர் வந்து இந்த கார் உள்ளுக்கு வந்தாங்க.
ம்
இப்போ என்னோட ஒரு சோமாலி பாய் நாங்கள் ஒர்க் பண்ணுறோம் டுகெதர். அவர் நான் தான் வந்து இருந்தோம். இப்போ அவங்க உள்ளுக்கு வந்து பிறகு ஓடுங்க உள்ளுக்கு ஷூட்டிங்கை சொல்லி சொல்லி எல்லாரும் அழுதாங்க. ஸோ அதில் ஒரு ஒருத்தர் தம்பி மவுத் ஆயிட்டாரு, ஃபோர் இயர்ஸ் ஓல்ட் பாய். அடுத்து வந்துட்டு இன்னொருத்தர் வாப்பா அப்படி பார்த்துன்னு சொல்லி சோமாலி, அவர் மவுத் ஆயிட்டாரு. அதுலேருந்து தான் நாங்கள் குயிக்கில் அந்த அந்த இடத்துல ஓடி பின் ப பள்ளிக்கு பின் பக்கத்தில் இருக்கிற ரோட்டில் வந்து நாங்கள் நின்று கொண்டு இருந்தோம். பிறகுதான் எங்களுக்கு அந்த விஷயங்கள் அது வரைக்கும் எங்களுக்கு விலங்கல் என்னன்னு சொல்லி சொல்லி பிறகு அந்த வீடியோஸ் அதில் பார்த்து பார்த்து தெரிஞ்சு என்ன நடந்துச்சுன்னு சொல்லி.
உண்மையிலே இப்போ இந்த மாதிரியான விவரங்களை துருவி துருவி கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா உங்களுக்கும் மன வருத்தங்கள் இருக்கும்.
ஓ ஓ
அதோட உங்களோட பழகினாள்கள், உங்களோட வாழ்ந்தவங்க, இந்த மாதிரியான விஷயங்களை நாங்களும் துருவி துருவி கேள்வி கேட்க இயலாது. ஆனாலும் இப்போ தமிழ்ல பேசுறதுக்கு இருக்கிற ஒரு ஆள் நீங்க தான். ஸோ அதுக்காக நிறைய பேர் இப்போ நான் நியூசிலாந்தில் இருக்கிறதால, நான் அந்த ஊடகத்தில் இருந்ததால நிறைய பேர் என்ன தொடர்பு கொண்டாங்க. ஆனால் எனக்கும் Christchurch உக்கும் சம்பந்தமே இல்லை. நான் இருக்கிற ஊர் தான் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஆயிரம் கிலோமீட்டருக்கு மேல, ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர் வேணும். ஸோ எனக்கு எந்த விதமான விவரங்களையும் கொடுக்க முடியல. நான் ஊடகங்களில் வர்ற செய்திகளை வச்சு தான் நான் எங்களோட ஊரில் இருக்கிறவங்க, அதாவது Tamil பேசுகிறவங்க வந்து கேட்டுக்கொண்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் இந்த பள்ளியில் இருந்தீங்க, இன்னும் கொஞ்சம் விவரமாக என்ன நடந்துச்சு அந்த பள்ளியை பற்றி உங்களோட விவரங்கள் கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த பள்ளி தான் Christchurch இல் இருக்கிற பள்ளி, பெரிய ஜும்மா பள்ளி வாசல்
அதுபோல் அது பிறகு
அடுத்தது அடுத்து லெங்குட் பள்ளி வாசல் இஸ்லாமிக் சென்டர்.
அதோட இன்னொரு பள்ளி இன்னொரு பள்ளி
ஓ இது Masjid அன்னூர், இது வந்து சென்ட்ரல் சிட்டியில். அடுத்து லின்வுட்ல இருக்கிறது லின்வுட் இஸ்லாமிக் சென்டர். அடுத்தது யூனிவர்சிட்டி, கென்டர்பரி யூனிவர்சிட்டியோட அட்டாச்சாக ஒரு முசல்லா இருக்குது. மாணவர்கள் வந்து அடுத்து லிங்கன் அடுத்த இடத்துல ஒரு பள்ளி.
போலீஸ் செய்தியை நான் பார்க்கும்போது போலீஸ் கமிஷனர் சொன்னார் வந்து அங்கே லின்வுட்ல சுட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போகும்போது, இன்னொரு பள்ளியை நோக்கி போகும்போது தான் நாங்கள் பிடிச்சோம் என்ற ஒரு மாதிரி சொன்னாங்க.
அது அது வந்து நான் அறிந்த வகையில் அது அஷ்பர்டன் அடுத்த சிட்டி, அங்கே இருக்கிற பள்ளிவாசல் தான் டார்கெட் பண்ணிக்கிறாங்க தான் உள்ளூர்ல பேசி போடுறாங்க. ஆனால் முதலாவது சுட்டது அன்னூர் Masjid, ரெண்டாவது லின்வுட், அதுக்கப்புறம் அந்த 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 டெரரிஸ்ட் தேர்ட் டார்கெட் வந்துட்டு Masjid அஷ்பர்டன் அப்படிதான் நான் கேள்விப்பட்டேன்.
இந்த விடயம் நான் அறிந்த விடயம், ஆனால் அவங்களுக்கு இருந்தாலும் தெரியப்படுத்தணும்னு விரும்புகிறேன். நிறைய பேர் ஒரு கேட்ட கேள்வி, எங்களோட ஸ்ரீலங்கன்ஸ் யாராவது பாதிக்கப்பட்டிருக்காங்க? அந்த டைம்ல நாங்கள் கேட்கப்படாத அப்படி ஒரு கேள்வி. எல்லாரும் முஸ்லீம்கள், பாதிக்கப்பட்டவங்க எல்லாரும் முஸ்லீம்கள். ஆனால் நிறைய பேர் அதை ஒரு கேள்வியாக நடுவில் வச்சாங்க, ஸ்ரீலங்கன்ஸ் யாராவது பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களா அல்லது காயமடைஞ்சிருக்கிறாங்களா உயிரிழந்திருக்கிறாங்களா? அதை பற்றி
நான் இப்படித்தான் நான் அடுத்தது பிரதர் ரிஸ்வான் சொல்லி இன்னொரு பிரதர் இருக்கிறார், நாவலப்பிட்டி சகோதரர். அவர் இங்கே ஒரு பன்னெண்டு வருஷம் ஆகிக்கிறார். நானும் அவரும் பொதுவாக அல்லாட உதவியால் ஓரளவுக்கு ரெகுலராக போவோம் பள்ளிக்கு. அவர் அடிக்கடி பள்ளிக்கு வருவார், நான் எப்போ எல்லாம் ஃப்ரீயோ அப்போ எல்லாம் பள்ளிக்கு போவேன். அந்த வகையில் எங்களுக்கு தெரிஞ்ச க்ளோஸான அந்த அஞ்சு ஃபேமிலிஸ், அடுத்து ஒரு ஏழு பாய்ஸ் இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள எதுவும் ஆனதாக எந்த தகவலும் இல்லை. ஆனால் நான் கேள்விப்பட்டேன், ஒரு பாய் அவர் வந்துட்டு இன்ஜர்ட் ஆகிக்கிறாருன்னு சொல்லி, Sri Lankan பாய் ஹீஸ் இந்த ஐசியூன்னு கேள்விப்பட்டேன். ஆனால் நான் கண்ணால் காணவில்லை.
ஏன்னா நான் ஐசியூக்கும் போனேன்.
ஆ
நானும் உண்மையில் நாங்கள் மீடியா இருந்ததால் எங்களை விட்டாங்க ஐசியூக்குள்ளே.
ஆ
நான் ஐசியூக்குள்ளே போனேன். பல சகோதரர்களை சந்தித்தேன். ஃபிஜி சகோதரர்கள் இருந்தாங்க, ஆப்கானி சகோதரர்கள் இருந்தாங்க, இந்திய சகோதரர்கள் இருந்தாங்க. ஆனால் இலங்கையர் ஒரு சகோதரர் காணல. நான் உண்மையில கேட்டேன், அதாவது வந்து அவங்களோட லிஸ்ட்டை கேட்டேன், யாராவது Sri Lankan இருக்கிறாங்களான்னு கேட்டேன்.
ஆ
அப்போ சொன்னாங்க, சில பேர் வந்து என்ன நேஷனாலிட்டின்றது எங்களுக்கு தெரியாது அப்படி ஒரு விஷயம் சொன்னாங்க.
தெரியாது. அப்படித்தான் நிறைய பேர் வந்து பள்ளியில வந்து அவங்க Sri Lankan சொல்லிக்கொள்ள விருப்பம் இல்லை.
அதான் இப்போ அடுத்தது இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்டாக, ஆமாம், சில பேர் ஸ்டூடெண்ட்டாக இருந்திருந்தா மேபி அவங்களோட ஃபேமிலி இங்கே டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருக்காது. சில ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி யாராவது வந்து வந்தாலும் தனித்தீவாக இருப்பாங்க.
ஆ தனி ஆ தனியாக இருக்கிறது. மற்ற பள்ளியில வந்து இப்போ அவங்க சொல்லிக்கொள்ள மாட்டாங்க நாங்கள் Sri Lankan வந்து அப்படின்னு இருக்குது.
ஸ்ரீலங்கா அப்படி ஒரு பிரச்சனை
அதால வந்து ஆனால் எங்களுக்கு தெரிஞ்ச வகையில் யாருமே காயப்படவோ செய்யவில்லை.
யாரும்.
ம்.
ஸோ இப்போ நீங்கள் Christchurch இல் இருக்கீங்க. Christchurch இல் வந்து இப்போது இந்த தாக்குதலுக்கு பிறகு நான் Christchurch உக்கு வந்தேன் முந்தின நாள், அதாவது திங்கட்கிழமை நான் வந்தேன்.
வெள்ளிக்கிழமை இந்த தாக்குதல் நடந்துச்சு. வெள்ளிக்கிழமை தாக்குதல் நடந்ததுலேருந்து உண்மையில நியூசிலாந்து மக்கள் காட்டுற அன்பும் அது கூட அவங்க அந்த அவங்க இந்த இது சம்மந்தமாக அவங்களோட மன வருத்தத்தை தெரிவிக்கிற விதமும் மிச்சம் அழகா இருக்கு. எனக்கு என்னை பொறுத்தவரையில் நான் அதை பாராட்டுவேன். நீங்க Christchurch இல் இருக்கிறவர் அதை எப்படி பார்க்குறீங்க?
உண்மையாக தான் Christchurch இல் வந்து இதுக்கு முதல்ல இருந்து நான் சொல்ல சொல்ல விரும்புகிற விஷயம், இங்கே வந்து உள்ள மக்கள் நல்ல மக்கள். அதாவது அவங்க நிச்சயம் அன்பான ஆட்கள். Not very crowded, இங்கே அவ்வளோ க்ரௌடும் இல்லை. அடுத்தது வந்து இங்கே அந்த என்ன சொல்கிறது, இந்த ரேசிசம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆல்ரெடி அவங்க எல்லாருமே எல்லாம் க்ளோஸ் எங்களோட. இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கு பிறகு வந்துட்டு they feel guilty. இப்போ அவங்க எங்களை நான் ஷாப்பிங் மாலில், வெளியிடங்களில், என்னுடைய ஒர்க் பிளேசஸில் அப்படி இங்கே போனாலும் அவங்க வந்துட்டு அவங்களாகவே வந்து எங்கிட்ட வந்து சாரி கேட்குறாங்க. வந்து சாரி வந்து இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு, இது இது நியூசிலாந்து இல்லை சொல்லி எங்களை வந்து ஹக் பண்ணி we are with you, we all one அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசுகிறாங்க. எங்களோட கம்பெனிஸ்லாம் வந்துட்டு இப்போ இன்றைக்கு மூடிட்டாங்க, நேற்று ஹாஃப் டே தான் ஒர்க் பண்ணாங்க. அப்படி அப்படி என்னென்ன எங்களுக்கு செய்யணுமோ அதெல்லாம் செய்கிறாங்க. நீங்கள் இதுலையும் பார்த்துருப்பீங்க, எங்களோட பிரதர்ஸுக்கு கூடிய எந்த வாலண்டியர் இதுகளும் செய்ய வேண்டிய தேவை இல்லாத அளவுக்கு எல்லாத்தையும் அவங்களே எடுத்து செய்கிறாங்க. வெளியில் ஹாஸ்பிட்டலில், அந்த ஹெக்லி கம்யூனிட்டி அந்த காலேஜில், ஹெக்லி காலேஜில் சாட்டர்டே சண்டேலாம் வந்து அங்கே தான் இருந்தோம். சண்டே தான் ஹெக்லி காலேஜ் அவங்க they have to reopen on Monday. அதுக்காக அவங்க வந்துட்டு எவக்குவேட் பண்ண சொன்னாங்க. இப்போ வந்து ஹார்டிகல்ச்சர் சென்டரில் எங்களாக்கள் இருக்கிறாங்க, வாலண்டியர்ஸ் அந்த டீம்ஸ் எல்லாம். ஆனால் மோஸ்ட்லி அங்கே பார்த்தா சாப்பாடு விஷயங்கள், மற்ற க்ளீனிங் இதுகள் எல்லாமே நான் முஸ்லீம்ஸ் கம்யூனிட்டி ஆர்கனைசேஷன் அவங்க தான் கூட செய்கிறாங்க. எங்கடாக்கள் வாலண்டியர் இப்போ செய்தாலும் அவங்க தான் கூட அதெல்லாம் செய்கிறாங்க. மற்ற எங்களுக்கு இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸியல்ஸ் இதெல்லாம் பார்க்கக்குள்ள இது மற்ற சிட்டிஸை விட நான் ஃபீல் பண்ணுறேன் வந்துட்டு இங்கே வந்துட்டு இந்த ஆட்களோட இந்த வாழ்கிற மக்களோட சப்போர்ட் வந்துட்டு நல்லா இருக்கிற மாதிரி.
இல்லை, அதான் இப்போ நல்லா இருக்கு உண்மையில. நிறைய பேர் இப்போ என்ன என்னோட அதாவது வந்து என்ன கால் பண்ணும்போது நிறைய பேர் கால் பண்ணாங்க. அவங்க சொன்னாங்க, நீங்கள் சொன்னீங்க, பெருமையாக சொன்னீங்க, நியூசிலாந்து பாதுகாப்பான நாடு அப்படி இப்படி என்று. இப்போ நியூசிலாந்து இப்படி ஒன்று நடந்திருக்கே, இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறீங்கன்னு சில பேர் கேட்டாங்க.
ம்
அப்போ நான் சொன்ன உண்மையில முந்தி இருந்ததை விட பாதுகாப்பாக ஃபீல் பண்ணுறேன் நான்.
ம் அது உண்மைதான்,
அதாவது வந்து என்ன என்ன மக் இப்போ அவங்களோட லவ்வை நாங்கள் பார்க்கல இவ்வளோ காலம்.
பார்க்கல. ம்
இப்போ வந்து அவங்களோட லவ்வை வெளிக்காட்டுறதுக்கு அவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, எங்களுக்கு பார்க்க சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு.
பார்க்க உண்மைதான்.
ஸோ மிகவும் மோசமான விஷயம்தான். என்ன செய்யறது, அல்லா நாடினபடி தான் எல்லாம் நடக்கும்.
ம் நடக்கும் உண்மைதான். ம்
அதுபோல் இன்னொரு விஷயத்த நீங்கள் ஒரு நியூசிலாந்து சகோதரர் என்ற நியூசிலாந்து இருக்கிற சகோதரர் என்றதால சொல்லணும். சில நிறைய ரூமர்ஸ், அதாவது வந்து வதந்திகளை பரப்பி கொண்டு இருக்கிறாங்க.
ஓ
அது வந்து சில பேர் அந்த செய்திகளை அவசரமாக கொடுக்கணுன்றதுக்காக சொல்கிறாங்க.
ம்
சில பேர் வந்து அந்த வீடியோக்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த எனது நியூசிலாந்து கொலைகாரனை துரத்தி பிடித்த வீடியோன்னு ஒருத்தர் போடுறாங்க, அதை போடுறாங்க, இதை போடுறாங்க, நிறைய விஷயங்கள் வருது.
வீடியோ
அது சம்பந்தமா நீங்க ஊர் சகோதரர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதைத்தான் தயவு செய்து ப்ளீஸ் சகோதரர்கள், இந்த விஷயங்களை ஃபேஸ்புக் வந்து சோஷியல் மீடியா கொமனா சோஷியல் மீடியாவில் வந்து ரெண்டும் வரும், நிறைய நல்ல விஷயங்களும் வரும், நிறைய வந்துட்டு பொய்யான தகவலும் வரும். தயவு செய்து பரப்புறதுக்கு முன்னுக்கு இது எத்தனையோ பேர் சொல்லிட்டாங்க, எவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்டாங்க, மார்க்கெட்லேயும் இதுக்கு அனுமதி இல்லை. அதாவது இதை பரப்ப முன்னுக்கு அது அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும். இப்போ நான் இந்த ஃபேஸ்புக் பேஜ்லேயும் ஒரு ஒரு நோட் போட்டேன், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கால் பண்ணி கேட்டாங்க, நியூசிலாந்தில் ஜனாசாக்களை கஃனிடும் காட்சின்னு சொல்லி ஒரு விஷயம் போட்டிருந்தாங்க. அதுக்கு பிறகு ஜனசாக்கள் தொழும் காட்சின்னு போட்டிருந்தாங்க போட்டிருந்தாங்க.
ஜனாசா தொழும் காட்சின்னு சொல்லி ஞாயிற்றுக்கிழமையே போட்டுட்டாங்க.
அது மாதிரி பள்ளி வாசலில் மூடி இருக்குது, பள்ளிக்கு வெளியில தொழுகிற காட்சின்னு இருந்தாங்க.
அது ஆஸ்திரேலியால நடந்தது.
அப்போ ஆனால் இங்கே வந்துட்டு லொக் பண்ணி ஏரியாவை லொக் பண்ணி ஒன் வீக் வந்துட்டு ஃபுல்லாக க்ளோஸ். ஸோ நான் வந்துட்டு போட்டேன், தயவு செய்து எல்லாம் ஒன்று நடக்கலைன்னு. காத்தான்குடியில் மட்டுமே பள்ளிவாசல் முஸ்லீம் நிறுவனங்கள் சம்மேளனம் அவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை இரவே இஷா தொழுகைக்கு பிறகு ஜனாசா தொழுகை தொழுவிக்கிறதாகவே அவங்களும் இது இப்படியான விஷயங்களை நம்பித்தான் அறிவி.
அங்கு ஒரு ஜனாசா தொழுகை தொழுக போவதாக எனக்கும் அறிவித்தார்கள். அதுபோல நானும் என்னால் முடிந்த ஒரு ஃபேஸ்புக் லைவில் சென்று அது தவறான விடயம், அப்படி தொழா என்றால் எனக்கு சட்டம் தெரியாது, கைப் ஜனாசா தொழுகையை தொழ முடியுமா, மைய தடக்க முன்னாலே தொழ முடியுமா இல்லையான்னு தெரியாது. நான் சொன்னேன், தொழுகிறதா இருந்தால் நீங்கள் சரியான சட்ட விளக்கங்கள் எடுத்துக்கொண்டு தொழுங்க, தயவு செய்து தொழாதீங்க என்ற ஒரு மெசேஜை தான் நான் கொடுத்தேன். ஸோ நாங்கள் உண்மையில் எங்களோட சகோதரர்களுக்கு ஏதாவது நீங்கள் உங்களோட வாயால் சொல்ல விரும்புறீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா நான் நிறைய பேசிட்டேன், நான் உங்களுக்கு ஃபேஸ்புக்லேயே ஆகட்டும் வேறு வேறு மீடியாக்களே ஆகட்டும் நான் நிறைய பேசிட்டேன். நீங்கள் இருக்க இங்கே இடத்துல தளத்தில் இருக்கிற ஒரு சகோதரர், நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
இதுதான் பிரதர்ஸ். அதாவது தயவு செய்து இந்த இந்த சோஷியல் மீடியாவில் தகவல்களை பரப்ப முன்னுக்கு அந்த உண்மைத்தன்மையை செக் பண்ணிட்டு இப்போ இப்போ now it's very easy. நீங்கள் வந்து உடனே அடித்து பார்க்கலும், கூகுளில் டைப் பண்ணி நியூசிலாந்து சுச்சுவேஷனை பார்க்கலும், ப்ரேயர்ஸ் செஞ்சுட்டாங்களா, தொழுதுட்டாங்களா, அடுத்து என்ன நடந்தீங்க கிளியராக பார்த்துக்கொள்ளும். பார்த்துட்டு அதை அதை கன்ஃபார்ம் பண்ணதுக்கு பிறகு அந்த நியூஸை பாஸ் பண்ணால் அது நல்ல. இல்லாட்டி எங்களோட ஊர்களில் இருக்கிற ஆர்கனைசேஷன்ஸ் அவங்களும் வந்து சில நேரம் நம்பிக்கொள்கிறாங்க இந்த விஷயங்கள் நம்பி அவங்க ஒரு முடிவெடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படாதவாறு தயவு செய்து சோஷியல் மீடியாவை கவனமாக பாவிக்கணும். அதே போல் தான் இந்த ஹேட் ஸ்பீச் ஹேட் ஸ்பீச்சை செய்கிறார்கள் டாப் லெவல்லேருந்து எல்லாரையுமே பனிஷ் பண்ணப்படணும். பொட்டம் ரோட்டில் இருக்கிற ஆட்களை மட்டுமே போடி தேடி கொண்டிருக்காம டாப் லெவலில் அரசியல் தலைவர்கள்லேருந்து அதே போல் வந்துட்டு செலிப்ரிட்டிஸ்லேருந்து பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் பனிஷ் பண்ணப்படணும், அவங்க பேசுறத நிப்பாட்டப்படணும். ஆகவே இந்த விஷயங்களை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் ஃபேஸ்புக்கில் தவிர்த்து கொள்ளுங்க. நீங்கள் ஹேட் ஸ்பீச்சில் அதே போல் அந்த மாதிரி விடயங்களை பகிர்வதை தவிர்த்து கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். இதான் நான் சொல்ல விரும்புகிற விஷயம்.
இன்ஷா அல்லாஹ் எல்லா அல்லாஹ் பொருந்திக் கொள்ளணும். துவா செய்யுங்க எல்லாருக்கும். நாங்களும் பரஸ்பரம் எல்லாருக்கும் துவா செய்கிறோம் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அஹ் சகோதரர்களே, அது அஹ், சகோதரர் சஃபீர் Christchurch இலிருந்து எங்களோடு இணைந்திருந்தார். அஹ், இங்கு நடைபெற்ற அஹ், விடயங்களை அவரது வாயால், அதாவது Tamil பேசும் சகோதரர்கள் யாரும் எனக்கு கிடைக்கவில்லை. எனவே பிரதர் சஃபீர் உண்மையில் அஹ், அவரது வாயால் நடந்த விவரங்களை கேட்பதற்காகத்தான் நான் இந்த வீடியோவை செய்தேன். அஹ், இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு ஒரு குறைந்தளவாவது விளக்கங்கள் கிடைத்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.